கர்த்தருடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் அறிந்திருக்கிறேன் என்று இந்த யோபு எப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே சொல்லுகிறார் என்றால், தன்னுடைய சிநேகிதரால் நிந்திக்கப்பட்ட போது, தன்னுடைய சகோதரர்கள் தனக்கு தூரமான போதும், அந்நியராய் போன போதும், பந்து ஜனங்களெல்லாம் விலகி போன போதும், வீட்டு ஜனங்களும் வேலைக்காரிகளுக்கும் அவர் பரதேசியாய் மாற்றப்பட்ட போதும், வேலைக்காரனை நோக்கி கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை வந்தபோதும், சிறு பிள்ளைகளெல்லாம் தன்னை அசட்டை பண்ணுகிறார்கள் என்று எண்ணும்போது கூட அவன் அப்படிப்பட்டவைகளின் மேலே கவனம் செலுத்தாமல், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் அவரை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல என் கண்களே காணும் என்று நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை அறிக்கையிடுவதை நாம் அந்த அதிகாரத்திலே கவனிக்கலாம். குறிப்பாக என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்ற இந்த வார்த்தையை கருங்கல்லிலே உளிவெட்டாகவும் ஈய எழுத்தாகவும் பதித்தால் நலமாயிருக்கும் என்று சொல்கிறார். தான் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை அவர் எப்படியாக வெளிப்படுத்துகிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் உயிரோடு இருப்பதினாலே தேவன் எனக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களும் வாக்குத்தத்தங்களும் திட்டங்களும் தரிசனங்களும் உயிரோடு இருக்கிறது என்பதை அவர் நம்பினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே நாம் என்ன செய்கிறோம்? நம் தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறோமா? அவர் மரித்தார், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அந்த உயிர் தெழுந்த தேவன் நம் மத்தியிலே இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே ஒருவரும் சோர்ந்து போகாதபடி தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்களை நாம் அறிக்கையிடுகிறவர்களாய், நம்மிடத்தில் உள்ள நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். யோபுடைய வாழ்க்கையிலே அவனுடைய சரீர பிரகாரமாக உள்ள ஹெல்த்து வெல்த்து எல்லாமே இல்லை என்று போனது, செத்து போனது. பிள்ளைகள், சொத்துக்கள், ஆஸ்திகள் எல்லாம் செத்து போனது. ஆனால் மீட்பர் மேல் வைத்திருந்த நம்பிக்கை ஒருபோதும் செத்து போகவில்லை. அது உயிரோடு இருந்ததினாலே அவனை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களுக்கு உரியவனாய் மாற்றி சென்றது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பதினேழிலே, கிறிஸ்து எழுந்திராவிட்டால் என் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே என்று வாசிக்கிறோம். கிறிஸ்து உயிர் தெழுந்ததினாலே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற எல்லா காரியங்களிலும் உயிர் பெற்றவைகளாகவே இருக்கிறது. கிறிஸ்து எழுந்திராவிட்டால் நம்முடைய விசுவாசமும் நாம் தேவனை பின்பற்றுகிறதும் விருதாவாகவே இருக்கும். ஆகவே உயிர் தெழுந்த தேவன் நம் மத்தியிலே இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாதபடி நம்மை வாழ வைக்கிற தேவன். நம்முடைய நாவு தேவனுடைய வார்த்தையை அறிக்கையிடுகிறதாகவே இருக்க வேண்டும். முடியாது, இல்லை என்ற வார்த்தைகளை எடுத்து போட்டு தேவன் எனக்கு செய்வார், ஏனென்றால் அவர் என் பட்சத்திலே உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறார் என்று அறிக்கையிட வேண்டும். ஆரோக்கியம் உள்ள நாவு ஜீவ விருட்சமாம். நம்முடைய நாவிலே ஆரோக்கியமான வார்த்தைகள் வரும் பொழுது அது நம்மை ஜீவ விருட்சம் போல வாழ வைக்கும். பிரதிகூலங்களை எல்லாம் அனுகூலமாய் மாற்றுகிற தேவன், காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் விசுவாசத்திலே தோய்ந்து போகும்போதும் நம்பிக்கையிலே தளர்ந்து போகும்போதும் தேவன் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள். நம்பிக்கையிலே உறுதியாயிருங்கள். விசுவாச படகு சேதமில்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நம்பிக்கை என்னும் நங்கூரம் நமக்கு மிகவும் அவசியமாகவே இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொன்ன யோபுடைய நம்பிக்கையை ஒரு விசை கூட திரும்பி பாருங்கள். அவர் அப்படி சொன்னதினாலே உலர்ந்து போன, பலவீனப்பட்ட, இளைப்படைந்த எல்லாவற்றையும் தேவன் மறுபடியும் உயிர்ப்பிக்கிறவராகவே இருந்தார். ஆகவே அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த அவரை மறுபடியுமாய் தேவன் தேற்றினார், மறுபடியும் உயிர்ப்பித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலே அறிக்கையிடுங்கள், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, இளைப்படைந்த உலர்ந்து போன உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இன்றும் உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். எங்கள் மத்தியிலே உயிரோடு இருக்கிற தேவன் பிள்ளைகளுடைய எல்லா வாக்குத்தத்தங்களையும் இந்த நாளிலே உயிர்ப்பிப்பீராக. உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.